네, 나도 나, 나다 나도 나, 나. 비싼데, 비싼데. 어 이거 이거 뭐야? 야, 뭐야, 가 있어? 와라, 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 와이 와라, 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 와 பாருங்க நாலங்களா பூங்கா வர வேண்டியதுயா நீங்க பாருங்க ஆங்கிர் தெரியுயா ஏய் ஆங்கிர் குளுமா குளுமா ஏய் பாக்கு பாக்கு ஏய்

உயிர்மா புடிச்சிரே ஒரு அசிமா என்னா இதுக்கு என்னா வா வா வாவுட் மடியக்குடா என்னடா அது அப்படியே போயிடுச்சா ஏய் ஏய் ஊசிட்டு இருக்கீங்களா என்ன கேளுங்க ஐ எது இல்லடா டேய்